அனைவருக்கும் காலை வணக்கம். முயற்சிகள் தவறலாம், ஆனால் ஒருபோதும் முயற்சிக்க தவறக்கூடாது என்ற கருத்திற்கிணங்கி உங்களுக்கு சிந்திக்க இது ஒரு உண்மை சம்பவம். Sir C V Raman Nobel பரிசு பெற்றவர். அவர் அவருடைய இயற்பியல் ஆய்வுக்கூடத்தை ஆய்வு செய்வதற்காக உதவியாளர்களை தேடினார். அவருக்கு உதவியாக இருக்க ஒரு நபரை தேடினார். பல இளைஞர்களை அழைத்தார். அதில் அவருக்கு ஒரே ஒரு நபரை பிடித்திருந்தது. அந்த நபரை அழைத்து சில கேள்விகள் கேட்கலாம் என்று முற்பட்டார். அப்பொழுது அந்த இளைஞனானவன் sir C V ராமனை பார்த்து, ஐயா, நான் இயற்பியல் படிக்கவில்லை என்று கூறினான். சற்று சிந்தித்தவராய் sir C V Raman, நீ இந்த வேலைக்கு தகுதி அல் தகுதியற்றவன் அல்ல, நீ போய்விடலாம் என்று கூறுகிறார். உடனே sir C V Raman சொன்ன சொல்லை கேட்டு அந்த இளைஞனானவன் எழுந்தவுடன் கீழே இருந்த ஒரு குண்டூசியை காண்கின்றான். கண்டவுடன் அந்த குண்டூசியை எடுத்து sir C V ராமனுடைய டேபிளில் உள்ள அந்த டம்ளரில் போடுகின்றான். போட்டுவிட்டு, ஐயா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே சற்றும் சிந்தித்தவராய் sir C V Raman, உனக்கு இந்த வேலை உண்டு என்று கூறுகிறார். அந்த இளைஞனானவன் அவரை பார்த்து, ஐயா நான் சொல்கிறேனே இயற்பியல் படிக்கவில்லை என்று அப்படின்னு என்று சொல்கிறான். அதற்கு sir C V Raman, தம்பி, இந்த இயற்பியல் ஆய்வுக்கூடத்தை பார்ப்பதற்கும் கவனிப்பதற்கும் ஒரு பொறுப்புள்ள ஒரு கடமை உள்ள ஒரு நபரை தான் நான் பார்க்க முற்பட்டேன். அந்த நபரை பார்த்து விட்டேன். நீ இந்த வேலைக்கு தகுதி உள்ளவன் ஆவாய் என்று கூறுகிறார். ஆம், அன்பார்ந்த சகோதரத்துவமே, நம்முடைய முயற்சி என்றுமே முடங்கிவிடக்கூடாது. முயற்சி என்றுமே முடங்கிவிடாமல் இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை இன்னும் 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 கழுகை போல உயரே நம்ம நம்மால் செல்ல முடியும். இன்றைய நற்செய்தியில் மனம் மாறுங்கள், மனம் திரும்புங்கள் என்று கூறுகிறார். மனம் மாறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். மனம் மாறா மாறாத ஒரு சூழ்நிலை நம்முள் ஏற்பட்டால் அது அப்படியாக மங்கி போய்விடும். ஆக நம்ம நாம் மனம் மாறி நற்செய்தியை மற்றவருக்கு அறிவிக்க நம்முடைய சொல்லும் செயலும் தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த சொல்லிலும் செயலிலும் தகுதி உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றால் நம்முடைய மனமாற்றம் முக்கியமானது. அதில் நம்முடைய அன்பு, பாசம், நீதி, கருணை இவையும் அடங்கும், நம்முடைய செயல்பாடும் அடங்கும். இந்த சிந்தனைகளை மனதிற்கொண்டு இனிவரும் காலங்களில் மனம் மாற்றத்தை இந்த தவக்காலங்களில் நாம் நம்மில் கொண்டு வர முற்படுவோம்.